இப்போ நான் நின்றுட்டு இருக்க இடம் பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டம் அயோத்தியப்பட்டினம் ஒன்றிய வீராணம் ஏரி. இந்த வீராணம் ஏரியோட பரப்பளவு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது ஏக்கருங்க. ஆஹ் இந்த அறுபது ஏக்கரையும் சேலம் இளைஞர்கள் குழு வந்து கையில எடுத்துட்டு ஆஹ் கடந்த நாற்பது நாளா இங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். நாற்பது நாளா என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து இங்க இருக்க சீமை கருவேல மரங்களை அகற்றிட்டு இருக்கோம். இந்த பணி வந்து நிறுத்தாம ஒவ்வொரு நாளுமே க நாங்க வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கோம். இது வந்து நாற்பது நா நாற்பதாவது நாள் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது ஏக்கர் அளவுக்கு சீமை கருவேல மக மரங்களை அகற்றியிருக்கோம்.
வணக்கம். சேலம் இளைஞர் குழு சார்பில் வந்து அப்துல் கலாமையோட முதலாம் ஆண்டு நினைவு நாள் அன்னைக்கு நாங்கள் வந்து சீமை கருவேல மரங்களை அகற்றணும்னு சொல்லிட்டு அனுமதி கோரி வந்து விண்ணப்பம் செஞ்சிருந்தோம். அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொடர்ந்து வந்து அப்போ வந்து ஆக்ஷன் எடுக்கல, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து எங்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்கல. அதன் அடுத்து வந்து கொஞ்ச நாளில் வந்து டிசம்பர் மாதம் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சீமை கருவேல மரம் தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடத்துலையுமே அகற்றணும்னு சொல்லி ஒரு ஆணை பிறப்பிச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து மறுபடியும் ஜனவரி மாதம் நாங்கள் வந்து அனுமதி கோரி மறுபடியும் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் மக்கள் குறைதீரும் கூட்டத்தில் அனுமதி கொடுத்து கேட்டிருந்தோம். அப்போ கேட்டிருந்தப்ப என்ன பண்ணாங்க, எங்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு வந்து உழவர் மன்ற சார்பிலையும் சேலம் இளைஞர் மன்ற இளைஞர் குழு சார்பிலையும் நாங்கள் வந்து பணியை தொடங்குறதுக்கான அனுமதி லெட்டர் எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க.
இந்த ஏரியில இருக்க சீமை கருவேல மரங்களை அகற்றுறதற்கு நிறைய தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் நமக்கு இது வரைக்கும் உதவி பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு மேல பண்றதுக்கு எங்களுக்கு ஃபண்ட்ஸ் தேவைப்படுதுங்க. ஆஹ் இது வந்து தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மட்டும்தான் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. தனி மனிதனோட விருப்பமும் இதுல அடங்கி இருக்கு. ஆஹ் இந்த சீமை கருவேல மரம் அகற்றுறதற்கு ஒரு மணி நேரத்துக்கு பாத்தீங்கன்னா எழுநூறு ரூபாய் தாங்க செலவாகுது. ஆஹ் நீங்க வந்து ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு டொனேட் பண்ணலாம், இல்ல ஒரு நாளைக்கு பண்ணலாம், இல்ல ஒரு ஏக்கரா வந்து நீங்க எடுத்து நீங்க பண்ணலாங்க. ஆஹ் ஸோ இது வரைக்கும் எங்களுக்கு உதவி பண்ண அனைத்து தொண்டு நிறுவனங்களுக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றியை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். நீங்க வந்து இதுக்கு உதவணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதுக்கப்புறம் வர ஃபோன் நம்பருக்கு எங்களுக்கு கால் பண்ணி பேசுங்க. உங்களால முடிஞ்ச உதவியை எங்களுக்கு பண்ணுங்க.